வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 29/1/2026 வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாடு போடுறனுங்க. பழைய மாடும் இருக்குது, புது மாடும் இருக்குது. எப்படின்னு பாருங்கள். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஃபஸ்ட்டு மாடு நம்ம அது 2-3 வீடியோ பார்த்துருச்சிங்களா, விலை தொகையில் இப்போ நானே விலையை கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கிறேன். மொதல் 37 ரூபா போட்டிருந்தேன், 7 மாதம் செனை. இப்போ 34,000க்கு தர்றேன். அதுக்கு மேலே அதை போட்டு கசக்கி எடுத்திங்கன்னா ஒன்றும் முடியாது. 7 மாதம் செனை மாடு நல்லா உருட்டு, 3வது நீத்து இருக்குது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இன்னொரு 50 நாள், அந்த 60 நாளும் கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 60 நாள் கணக்கில் கன்று போடும். 65 நாளும் கூட ஆகட்டும், 70 நாளும் வாங்கிட்டு போய் புலம்பாமல் வச்சு பார்க்கணுங்க. கறவைக்கு வாங்கிட்டு போகிறவங்களாகட்டும், செனைக்கு வேற வாங்கிட்டு போகிறவங்களாகட்டும், புலம்பாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு செட்டாகி மாடு அமையுமே தவிர கொண்டு போனதே ஆச்சா ஓச்சான்னு அப்படி இப்படின்னு பண்ணவே முடியாது. வாயெல்லாம் சீவ கிடை கிடை மாறியில் மாறிட்டே இருக்குது. எல்லாம் பக்குவம் பண்ணி நம்ம தான் பார்த்து கறந்துக்க வேணும். 7 மாதம் செனை மாடு தர்றேன். இதெல்லாம் கன்று போடுச்சுன்னா குறைஞ்சது 12 லிட்டர் வரும். காம்பு கீம்பெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒன்றும் அப்படி நம்பிக்கை மேலே விட வேண்டும் அப்படிங்கிறதில்ல. காம்பெல்லாம் நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பால் வர்றது தெரியும். மடி வீக்கமாக இருந்தாலும் தெரியும். அதுக்கெல்லாம் கேண்டி சொல்லி தர்றேன், கொண்டு போய் தாராளமாக கறங்க. அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கி தான் வந்து வீடியோ வரல. இது இளஞ்சனையாக இருக்குமே என்னமோ தெரியல. உறுதியான இப்போ 40 நாள் 50 நாளுங்கிறாங்க. அது நம்ம கணக்கு வைக்க முடியாதுங்க. இது ரெண்டாவது மாடு. அந்த நேற்று போட்ட காரியம் நினச்சிக்காதீங்க. அது உள்ளே இருக்குது. அது ஒருத்தருக்கு பேசியிருக்கிறேன். பேசின மாடுகள் நிறைய இருக்குது. அடுத்து இது ரெண்டாவது மாடு. இது பார்த்திங்கன்னா கறவை எல்லாமே 3 3 இப்போ சொன்னால் நீங்கள் நாளைக்கு கொண்டு குண்டா வச்சா 3 வராது. வத்த கறவைக்கு நான் கொடுக்குறது பூரா அனைத்துமே பார்த்திங்கன்னா வத்தக்கறவை மாடு தான் நான் கொடுக்குறேன். செனை உறுதிக்கு கொடுக்குறேன். நீங்கள் கொண்டு போய் கைப்பக்குவத்தில் தான் பாலை தெளிப்பிக்கணும். ரெண்டாவது மாடு பார்த்திங்கன்னா விலை 25,000. கொண்டு வாங்க, தாராளமாக கறங்க. கை கறவை செனை உறுதி இல்லை. நீ எப்படியும் செனை இருந்தாலும் உங்களோட இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. ஆறு காயுமே வாங்கிட்டு அருமையான கிடையாது. சுழி சுத்தமான மாடு நான் போடுறது இப்போ அனைத்துமே 25 ரூபாய்க்கு தர்றேன். கொண்டு போய் கை கறவைக்கு நீங்கள் ஒரு பூச்சி மாத்திரைக்கு இது போட்டு பக்குவம் பண்ணி பாலை கூட்டி பணம் இளங்கன்று இளங்க விட்டுக்கு 50,000 ரூபாய்க்கு 60,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 2 நேரம் 3 நேரம் போய் கறந்து பார்த்து பிடிக்கலாம். நான் கொடுக்குற வேலையை உங்களுக்கு கொண்டு போய் மறுக்கா ஒரு பக்குவம் பண்ணி நீங்களாக பக்குவம் பண்ணி பொழைச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கொடுக்குறதே. அடுத்து மூணாவது செவலச்சட்டை மாடு ஒருத்தருக்கு பேசியிருக்கிறேன். அது செனை, அது எப்படி என்கிறத நடப்பில் பார்ப்போம். அடுத்து மூணாவது மாடு பார்த்திங்கன்னா இது நேற்று போட்டிருந்தேன், 26,000 போட்டிருந்தேன். கறவை இது 2.5 3 தாராளம் வரும். தம்முரு சுரக்கிற சூப்பராக இருக்குது. தீனி தண்ணிக்கு நல்லா குடிக்குது.
இப்போ அந்த செவலை சட்டை மாடு செனை கலவரம் நிற்கிறதுக்கு அது எப்படி என்னங்க பார்க்கல. இப்போ 37 ரூபா போட்டிருந்தா 5 மாதம் செனை. அவர் பிடிக்கலைன்னா அப்புறம் வேணால் வீடியோ போடுவேன். உங்களுக்கு இப்போ 3 மாடு உறுதியான விற்பனையில் இருக்குது. மாட்டுக்கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 9080394522. Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.